அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் guru thangarajan, AJS அப்பா ஜோதிட சூத்திரம். ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க 64 விதிகள், ஜாதகம் பார்க்க 64 விதிகள், திருமண பொருத்த திறவுகோல். இந்த திருமண பொருத்த திறவுகோல் இருக்கக்கூடிய 64 விதிகளை கொண்டு எல்லா கேள்விகளுக்கான பதிலை நாம் சொல்லலாம். இது ஜீவ பயண விதி, உயிர்காரகத்துவத்தை தனியாக பிரித்தெடுக்கும் ஒரு பேராற்றல் மிக்க ஜோதிடம். இந்த திருமணம் அப்படிங்கிறது உயிரும் உயிரும் சேர்ந்து ஒரு வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு பகுதி, ஒரு நேரம். அதனால் உயிர்காரகத்துவம் அல்லாதது எது, உயிர்காரகத்துவம் உடையது எது, உயிர்காரகத்துவத்தை இணைக்காமல் தடுப்பது எது, அந்த விதி தான் அப்பா ஜோதிட சூத்திரத்தில் முக்கியமான இடத்தை பெறும். இது கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர் சூரியன், உச்சம் பெற்ற சூரியன். சூரியனும் புதனும் ஒரே நட்சத்திரத்தில், பரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்திலே சூரியனும் புதனும் ஒன்றாக கூடியிருக்கிறார்கள். சனியும் குருவும் பரணி நட்சத்திரம் நாலாம் பாதத்தில் கூடியிருக்கிறார்கள். இந்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சந்திரனும் செவ்வாயும் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. ராகு பார்த்தீங்கன்னா சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்குது. இந்த 4 கிரகமும் சேர்ந்து சுக்கிரன் சாரத்தில் இருக்குது. சுக்கிரனோ கேது சாரத்தில் இருக்கிறார். கேது மீண்டும் சூரியன் சாரத்தில் இருக்கிறார். ஒரு கிரகத்திற்கும் இன்னொரு கிரகத்திற்குமான தொடர்பு, கூட்டு தொடர்புங்கிறது ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி இது தெரியுது. ஆனாலும் கூட அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது என்ன நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, இந்த சூரியன் ஜன்ம நட்சத்திர அதிபதியை கொண்டு பலன் கூறும் முறை. அந்த ஜன்ம நட்சத்திர அதிபதிக்கு இந்த பக்கத்தில், அதாவது ஜன்ம நட்சத்திர அதிபதிக்கு இந்த பக்கத்தில் தான் சனியும் குருவும் இருக்காங்க. சனி அங்கே நீச்சம் பெற்ற நிலையில் இருக்கார். ஆனால் சூரியனோடு கூடி இருப்பதால், அஸ்தங்கமாகி இருப்பதால் சனி பகவான் சூரியனுக்கு கட்டுப்பட்டவர். ஆனாலும் கூட இந்த சூரியனுக்கும் சந்திரன் மற்றும் செவ்வாய் மற்றும் ராகுவுக்கும், இந்த ராகு பார்த்தீங்கன்னா சனிச்சாரம் ஏறுறாரு, சனிக்கு அந்தான தான் சூரியன் இருக்கிறாரு. செவ்வாயும் சந்திரனும் சூரியன் சாரத்தில் இருக்காங்க. அப்போ செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் இடையிலே செவ்வாய்க்கும் சந்திரனுக்கும் இடையில, சூரியனுக்கும் சந்திரன் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து சூரியன் சாரத்தில், செவ்வாயும் சூரியன் சாரத்தில். ஆனால் சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையிலே சனி, செவ்வாய்க்கும் சூரியனுக்கும் இடையிலே சனி, ராகுவுக்கும் சூரியனுக்கும் இடையிலே சனி நீச்ச கிரகம். இந்த சூரியனுக்கு இந்த பக்கத்தில் சனி பகவான் நீச்சத்தில் இருக்கிறதுனால இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திரன், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய், இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ராகு, இந்த மூன்று கிரகமும் சூரியனை நேரடியாக தொட முடியாது. தொடர்பு இருந்தாலும் கூட அந்த தொடர்பானது எப்பொழுதெல்லாம் சனி திசை வருகிறதோ அல்லது சனி புத்தி வருகிறதோ சனி அந்தரம் வருகிறதோ அப்பொழுது இந்த பக்கத்தில் சந்திரன் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தில் பிறந்தவர், அஸ்தம் நட்சத்திரமோ திருவோண நட்சத்திரமோ ரோகிணி நட்சத்திரமோ அல்லது செவ்வாயினுடைய நட்சத்திரமாகிய மிருகசீர்ஷ நட்சத்திரமோ அல்லது சித்திரை நட்சத்திரமோ அல்லது அவிட்டம் நட்சத்திரமோ அல்லது ராகுனுடைய நட்சத்திரமாகிய திருவாதிரை சுவாதி சதயம், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவரை, இது ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரி பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரி, இந்த சந்திரன் செவ்வாய் ராகு ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்தவரை பொருத்தம் சேர்த்தால் எப்பொழுதெல்லாம் சனி தசாநாதனாக புத்திநாதனாக அந்தர்நாதனாக வருகிறாரோ அப்பொழுதெல்லாம் நீச்ச பலனை தருவார். கணவன் மனைவியினுடைய அன்பை பாசத்தை உறவை துண்டித்து விடுவார். இதனால் யாரை சேர்க்கணும், யாரை சேர்க்கணும், யாரை சேர்க்கக்கூடாது, இது போல இந்த விதிகளை நன்கு தெரிந்த பிறகு திருமண பொருத்தம் பார்த்து அந்த தம்பதிகளுக்கு நாம் பொருத்தம் போடணும். இது மாதிரி பார்க்காம சூரியனுக்கு சந்திரன் அப்படின்னா இரண்டாவது நட்சத்திரம் தனதாரை என்று சொல்லி இதற்கு பொருத்தம் சேர்த்தால் நிச்சயமாக சனி பகவானுடைய திசை வந்துவிட்டால் சொல்லவே வேண்டாம், அவர்களுடைய வாழ்க்கை மிக கடுமையாக பாதிக்கப்படும். புத்தி வந்தாலே பாதிக்கப்படுது. இப்போ புத்தி இருக்குது, புத்தி நடந்துக்கிட்டு இருக்கு, சனி புத்தி சனி அந்தரம் நடக்குது. இப்பயே கணவன் மனைவி உள்ளார அன்பும் இல்லை, பாசமும் இல்லை, பேச்சுவார்த்தை கூட இல்லை என்ற நிலை இருக்கிறது. திசை வந்தால் என்ன ஆகிறது நீங்களே நினச்சி பாருங்கள். ஒரு புத்திநாதன் அந்தர்நாதனாக நடக்கும் பொழுது எவ்வளவு கடுமையான பலனை தந்தால், தசாநாதனாக வந்தால் இருவரையும் தனித்தனியாக பிரித்தே விடும். இப்போ புத்தி முடிகிற வரைக்கும் இதை காப்பாற்றுறத பெரும்பாடு. இந்த மாதிரியான நிலைமையை எடுத்து சொல்லி பொருத்தம் சேர்க்கக்கூடாது என்ற விளக்கத்தை சொல்வதுதான் அப்பா ஜோதிட சூத்திரம். அப்பா ஜோதிட சூத்திரம் ஜோதிடத்தில் புதுமை, ஜோதிடத்தில் புரட்சி, ஜோதிடத்தில் மறுமலர்ச்சி, ஜோதிட சீர்திருத்த கருத்துக்கள்.
இது ஜீவ பயண விதி. உயிர்காரகம் எப்படி வேலை செய்கிறது, பொருள்காரகம் எப்படி வேலை செய்கிறது என்பதை தனித்தனியாக பிரித்து பார்த்து குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி வாழ்க்கை, குழந்தை சம்பந்தப்பட்டவெல்லாம் உயிர்காரகத்தோடு தொடர்புடையது. எனவே உயிர்காரகம் கெட்டால் கணவன் மனைவி உறவானது துண்டிக்கப்படும், குழந்தை பாக்கியம் உண்டாகாது. இதுபோல இந்த விதிகளை தெரிந்து கொள்ளாமல் பொருத்தம் பார்த்து கணவன் மனைவியாக சேர்த்து வைத்தால் கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் போவதோடு குழந்தை பாக்கியம் இல்லாமல் போகும், வம்சமும் தழைக்காது. நீங்கள் அப்பா ஜோதிட சூத்திரத்தை கண்டிப்பாக நீங்கள் அவசியம் பயில வேண்டிய காலம் இது. திருமண பொருத்தம் என்றாலே அப்பா ஜோதிட சூத்திரம்தான் உங்களுக்கு உண்மையான நேர்மையான வழிகாட்டியாக இருக்கும். நீங்களும் அப்பா ஜோதிடம் பயில 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் நம்பரிலே உலகத்தினுடைய எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் ஆன்லைன் வகுப்பின் மூலமாக இதை படிக்கலாம், பொருத்தம் பார்க்கலாம், மக்கள் சேவை செய்யலாம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.